ஒவ்வொரு கிராமத்திலும் 5 உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அந்த 5 உறுப்பினர்கள் ஒருவர் வேளாண்மை விவசாயி, இன்னொருவர் கல்வி, மூன்றாவது மனிதர் சுகாதாரம், நான்காவது மனிதர் வளர்ச்சி, ஐந்தாவது மனிதர் சமூக நலத்திட்டங்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள மக்களில் 5 பேரை தேர்ந்தெடுப்பது, 5 பேரும் இளைஞர்களாக இருப்பது. That is very important. இளைஞர்களை கொண்டு வருகிறார். 5 பேர் இளைஞர்களை தேர்ந்தெடுப்பது அந்த கிராமத்தில். ஒருவர் கல்வி குறித்து, ஒருவர் விவசாயம் குறித்து, ஒருவர் ஆரோக்கியம் குறித்து, ஒருவர் வளர்ச்சி குறித்து, ஒருவர் அந்த கிராமத்திற்கு வேண்டிய சமூக நல திட்டங்கள் குறித்து சிந்திக்க வேண்டும். அவற்றை அதிகார வர்க்கத்திடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதிகார வர்க்கமும் இந்த 5 பேர் கொண்ட அமைப்பும் சேர்ந்து சிந்தித்து அதற்கான திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் இந்த பஞ்ச கிராம மித்ரா யோஜனா. இப்படி இந்த தமிழ்நாட்டில் எங்காவது உண்டா? தமிழ்நாட்டில் எந்த ஒரு கிராமத்திலாவது இருக்கக்கூடிய மக்களில் ஒரு 5 இளைஞர்களை தேடி பிடித்து அந்த 5 இளைஞர்களை, தம்பி நீ கல்வியை கவனி, நீ விவசாயத்தை கவனி, நீ மருத்துவத்தை கவனி, நீ வளர்ச்சியை கவனி, நீ சமூக நலத்தை கவனி என்று சொல்லி பயிற்சி கொடுத்திருக்கிறீர்களா? இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தம்பி, ஒவ்வொரு இடத்திலும் பூத் கமிட்டி அமையுங்கள். அந்த பூத் கமிட்டியில் 30 பேர் இருங்கள். அந்த 30 பேர் இருந்து அத்தனை குடும்பங்களிலும் இருக்கிற வாக்காளர்கள் நம்முடைய கட்சிக்கு வாக்களிப்பதற்காக கொண்டு வருகிற வேலையை பாருங்கள். இதுதானே தமிழ்நாட்டில் நடக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் இதற்குத்தானே பயன்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் 13 முறை முதலமைச்சராக வந்த மோடி ஒரு நாளும் இந்த வேலை செய்யவில்லை. ஒவ்வொரு கிராமத்திலும் 5 அறிவார்ந்த பொறுப்புணர்வு உள்ள இளைஞர்களை இழுக்கிறார். அப்படி என்றால் இளைஞனாக இருக்கிற பொழுதே சமூகம் சார்ந்த பொறுப்புணர்வு வருகிறது, திட்டமிடுவதற்கான அறிவு வருகிறது, அதிகார வர்க்கத்தோடு இணைந்து எப்படி செயற்படுவது என்கிற தெளிவு வருகிறது. இவை அனைத்தையும் கொண்டு வந்து சேர்த்த மனிதன் தான் மோடி பஞ்ச கிராம மித்ரா யோஜனா. இன்னொன்று நீங்கள் பார்த்தால் லோக் கல்யாண் மேளா மிக முக்கியமானது. இங்கேயும் இது போல நடத்துகிறார்கள் நலத்திட்டங்களை எல்லாம். தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஏழைகளுக்கு புடவை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து கொடுக்க வேண்டும். புரிகிறதா? விதவைகளுக்கு தையல் மிஷன் தருவதாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து தர வேண்டும். கட்டி முடிக்கப்பட்ட பாலம் 6 மாதமாக காத்து கிடந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து திறக்க வேண்டும். எல்லாம் முதலமைச்சர், அமைச்சர்கள், அவ்வளவுதான். ஆனால் மோடி காலத்தில் லோக் கல்யாண் மேளா, அது என்னவென்று நான் பார்த்தேன். மக்களுக்கான உதவி, மக்களுக்கான மானியம், மக்களுக்கான நலத்திட்டம் ஆகியவை அனைத்தும் மாநிலம் முழுவதும் அதிகாரிகள் மக்களுக்கு வரவழைத்து அவர்களுக்கு அதிகாரிகள் மூலமாகத்தான் அனைத்தும் தரப்பட்டிருக்கின்றன. எந்த இடத்திலும் மோடி முகம் காட்டவில்லை. முதலமைச்சர் வந்துதான் மேளா நடத்த வேண்டும் என்று இல்லை. முழுக்க முழுக்க அதிகாரிகளை முன்னிலைப்படுத்துகிறார். அதிகாரிகளின் மூலமாக அந்த திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்று சிந்தித்ததுடைய விளைவுதான் இந்த லோக் கல்யாண் மேளா. இதை விட மிக அற்புதமான ஒன்று, இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சிந்திக்க வேண்டும். பயிற்சி முகாம்கள் நடத்தியது. 13 ஆண்டு காலம் மோடி நடத்திய அந்த பயிற்சி முகாம்கள் மிக முக்கியமானவை. என்ன தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய சாதாரண குடிமக்களுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு உண்டா? நமக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அது ஒரு உலகம். அதிகாரிகள் என்றால் as if they were sitting on the ivory tower, அப்படியே உச்சமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களைப் போல ஒரு பாவனை உள்ளவர்கள் அவர்கள். எளிதாக சாதாரண மனிதர்கள் சென்று பார்த்துவிட முடியாது. மோடி செய்த புரட்சி என்ன தெரியுமா? ஒவ்வொரு பகுதியிலும் வளர்ச்சியை நோக்கி செல்வதற்காக முதலில் அதிகாரிகளுக்கு பயிற்சி முகாம் நடத்துகிறார். இவருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் நினைத்தார்கள். ஆனால் இவர் வந்து சேர்ந்த உடனே விரைவாக அனைத்து நிர்வாகத் திறனையும் பெற்றார். எப்படி இன்றைய இணையதளத்தை பயன்படுத்துவது, பேஸ்புக்கை பயன்படுத்துவது, இன்ஸ்டாகிராம் என்று என்னென்னமோ நீங்கள் சோசியல் மீடியாவில் சொல்கிறீர்களே, அவை அனைத்திலும் முதன்மை மிக்க மனிதனாக தேர்ந்தெடுப்பவர் தான் நம்முடைய மோடி அவர்கள். இதை வைத்துக் கொண்டு அதிகார வர்க்கத்திற்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார். பிறகு அதிகாரிகளோடு பயிற்சியை நிறுத்திவிடாமல் அந்த குஜராத் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பயிற்சி முகாம் எப்படி நடக்கிறது தெரியுமா? நீங்கள் இங்கே இருந்து கொண்டு பார்த்தால் கனவாகத்தான் இருக்கும். இந்த கனவு நனவாகுமா என்று நான் நினைக்கிறேன். ஒன்றுமில்லை, இந்த இடத்தில் போய் நாம் பயிற்சி முகாம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதிகாரிகள், சாதாரண கீழ்நிலை அரசு ஊழியர்கள், அதற்கு பிறகு அந்த இடத்தை சார்ந்த பொதுமக்கள், இவர்கள் அத்தனை பேரும் ஒரே பேருந்தில் ஒன்றாக செல்ல வேண்டும். பேருந்து என்றால் கூட சில பேருக்கு தெரியாது, ஏனென்றால் அவ்வளவு தூரம் தமிழ் கீழே கிடக்கிறது. ஒரே பஸ்ஸில் செல்ல வேண்டும்.
மேல்நிலை அதிகாரியாக இருந்தாலும் சரி, கீழ்நிலை அலுவலராக இருந்தாலும் சரி, நான் IAS officer, நீ ஒரு சாதாரண பியூன், நீ 4th great employee, நீயும் நான் ஒன்று இல்லை என்ற கணக்கையே மோடி தவிர்த்தார். அதிகாரியிலிருந்து அரசின் கீழ்நிலை ஊழியன் வரை ஒரு இடத்தில் பயிற்சி முகாம் நடக்க வேண்டும் என்றால் ஒரே பஸ்ஸில் ஏறி செல்ல வேண்டும், சென்று ஒன்றாக உட்கார்ந்து பேச வேண்டும். ஒரு மிகச் சாதாரண கீழ்நிலையில் இருக்கின்ற 4ஆம் நிலையிலே இருக்கின்ற அரசு ஊழியர் உயர்நிலையில் இருக்கின்ற அதிகாரிக்கு அவர் ஆலோசனைகளை வழங்கலாம். இப்படி அந்தந்த இடத்தில் அதிகார வர்க்கம் ஒன்றாக சேர்ந்து நேரடியாக நிலைமைகளை பார்த்து திட்டமிட்டு அந்த திட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துகிற செயலை அவர் உருவாக்கினார். இன்றைக்கு மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மின்துறை ஊழல் மலிந்த துறையாக மாறி விழுந்து கிடக்கிறது. கோடி கோடியாக கடன் சுமையிலே தள்ளாடுகிறது. மோடி ஆட்சி பொறுப்பு வந்த பொழுது குஜராத்திலும் அதுதான் நிலைமை. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் குஜராத்தில் தரப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில். ஆனால் மோடி வருகிறார், இங்கே நடக்குமா நினைந்து பாருங்கள். விவசாயிகள் மோடியை போய் பார்க்கிறார்கள். 4 மணி நேரமாவது இடைவிடாமல் எங்களுக்கு தொடர்ந்து மின்சாரம் கிடைத்தால்தான் நாங்கள் வேளாண்மையில் சாதனை செய்ய முடியும், எங்களுக்கு முதலமைச்சராகிய நீங்கள் உதவ வேண்டும் என்கிறார்கள். உடனே மோடி சொல்கிறார், அவ்வளவுதானே, 4 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீர்ப்பாசன வசதிக்காக தடையின்றி மின்சாரம் வழங்கப்படும். ஆனால் அந்த மின்சாரத்திற்கு விலை நிர்ணயிக்கப்படும். அந்த விலையை நீங்கள் கொடுக்க ஒத்துக்கொண்டால் நான் 4 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மின்சாரத்தை தடையின்றி தருவேன் என்றார். விவசாயிகள் ஏற்றுக்கொண்டார். அதற்கு குறிப்பு இருக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்கலாக அதுக்குள்ளே போட்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு நிலப்பரப்பில் விவசாயி தன்னுடைய விவசாயத்தை செய்கிற பொழுது 4 மணி நேரம் தடையின்றி கிடைக்கக்கூடிய மின்சாரத்தினால் அவன் பெறக்கூடிய பயன் என்ன என்பதையெல்லாம் பார்க்கும். இலவச மின்சாரத்தை நிறுத்துகிறார். அவருக்கு முன்பு மின்சாரம் ஒரே மாதிரி, குடியிருப்போருக்கும் அதே கட்டணம், தொழில்துறைக்கும் அதே கட்டணம், விவசாயிகளுக்கு கட்டணமே கிடையாது என்று இருந்த நிலையை மாற்றி 24 மணி நேரமும் சாதாரண குடிமக்களுக்கு தடையின்றி மின்சாரம், அவர்களுக்கென்று ஒரு மின்சாரத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு ஒரு விலை, தொழில்துறைக்கு தடையின்றி மின்சாரம், உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு தனியாக ஒரு விலை, விவசாயிகளுக்கு அன்றாடம் 4 மணி நேரம் தடையின்றி மின்சாரம், உங்களுக்கு ஒரு விலை என்று வைத்ததன் விளைவு மோடியின் ஆட்சியிலேதான் நட்டத்தில் சுருண்டு கிடந்த மின்சாரத்துறை லாபத்தை நோக்கி வீறு கொண்டு எழுந்த வரலாற்றை உருவாக்கியது. இப்படியெல்லாம் பேசலாம். நிறைய நேரம் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு பேசுவது ரொம்ப தவறானது என்று நினைப்பவன் நான். அதனால் இதோடு முடிக்கிறேன். ஒன்றே ஒன்று, நீங்கள் மோடியை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏதோ உங்கள் ஒரு கட்சி நலனுக்காக என்று தயவு செய்து கருதாதீர்கள். நான் பாஜக அல்ல, அதுதான் அண்ணாமலை பேசுகிற போது சொன்ன, நான் பாஜக அல்ல, பாஜகவில் உள்ள 100 விழுக்காடு கருத்துக்களோடு உடன்பட்டு போகிறவனும் அல்ல நான். ஆனால் இந்த தேசத்தை நேசிப்பவன், இந்த தேசத்தை நேசிக்கிற நெஞ்சம் உடையவனாக இருக்கிற ஒவ்வொருவனும் மீண்டும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறை மோடி ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். மோடி என்கிற தனிநபருடைய பிம்பத்தை பார்த்து நாம் காதலிக்கவில்லை. அந்த மோடி வருவதனால் என்னென்ன திட்டங்கள் வரும். இங்கே நீங்கள் வறுமையே வெளியே போ என்று சொன்னார் இந்திரா காந்தி, கரீபி அட்டாவோ என்று. ஒரு வெற்று கோஷத்தை கொடுத்து வாக்காளர்களை ஏமாற்ற முடியுமா? முடியும். ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி என்று வெற்று கோஷத்தை கொடுத்து ஆட்சியையே மாற்றி காங்கிரஸை புறம் தள்ளிவிட்டு திமுக உட்காரவில்லையா? முடியும். வெற்று கோஷங்களாலே அரசியல் மாற்றம் நிகழும், அதிகார மாற்றம் நிகழும். அதனால் என்ன பயன் விளையும், அதை யோசிக்க வேண்டும். நீங்கள் மோடி முதலமைச்சராக உட்காருகிறார், பொருளாதாரத்துறையில் தாழ்ந்து கிடக்கிறது. மோடி உடனே என்ன செய்ய, 2001 உட்காருகிறார். உடனடியாக அவர்தான் இந்தியாவிலேயே முதன் முதலில் முதலீட்டு மாநாடு நடத்தியவர். எந்த பின்புலமும் இல்லாமல் எளிய குடும்பத்தில், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில், ஒரு மிகச்சாதாரண இடத்தில் பிறந்து இன்றைக்கு ஏறக்குறைய 13 ஆண்டுகள் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராகவும், 10 ஆண்டுகள் இந்த தேசத்தின் பிரதமராகவும், இனி வரப்போகின்ற 5 ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆள இருப்பவராகவும் உள்ள மோடி அவர்களோடு காமராஜரை சேர்த்து பார்க்கிற பொழுது உண்மையில் எனக்கு வியப்பாக இருக்கிறது. காமராஜரை போல எளிய குடும்பத்தில் பிறந்தவர் அவர். காமராஜரை போல கல்லூரி வாசலில் கால் எடுத்து வைக்காதவர் அவர். காமராஜரை போல் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர் அவர். எல்லாவற்றிலும் காமராஜராக இருப்பது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை படித்த பொழுது எனக்கு நேர்ந்த வியப்பு ஒன்றுதான். காமராஜர் 1940 தொடங்கி அவர் முதல்வராக பொறுப்பேற்கிற 1954ஆம் ஆண்டு வரை 14 ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரசின் கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். ஆக கட்சி பணியில் இணையற்றவராக அவர் இருந்திருக்கிறார். ஆனால் ஆட்சி நிர்வாகத்தில் அவர் அதுவரை இருந்ததில்லை. 14 ஆண்டுகள் கட்சி பணியாற்றிய ஒருவர் திடீரென்று 1954 முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தார்.
கட்சி பணி அவருக்கு சிறப்பாக புரியும், தெரியும். ஆனால் ஆட்சி நிர்வாகம் பற்றி அவருக்கு அரிச்சுவடி கூட தெரியுமா என்ற கேள்வி அன்றைக்கு இருந்தது. இதே இந்து பத்திரிகை அன்று காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ராஜாஜி இருந்த இடத்தில் காமராஜர் வந்து உட்கார்ந்து ஒரு சிறப்பான ஆட்சியை தருவாரா என்ற ஐயத்தை தலையங்கத்திலேயே தீட்டியது. அதே போன்றுதான் மோடி. மோடி 1987ஆம் ஆண்டு அவர் RSS அமைப்பிலே இருந்து அன்று ஜனசங்கமாக இருந்து பிறகு பாரதிய ஜனதா கட்சியாக மாறிய அந்த கட்சி பணிக்கு அனுப்பப்படுகிறார். 1971இல் RSS காரராக வந்த மோடி 1987 வரையில் ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் RSS தொண்டராக பணியாற்றி இருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த தொண்டன் தான் ஒரு மிக உயர்ந்த தலைவராக வர முடியும் என்பதற்கு தெற்கில் காமராஜரும் வடக்கில் மோடியும் இரண்டு சிறந்த உதாரணம். எனவே அவர் 87இல் வருகிறார். 1987இல் குஜராத் மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக அவர் பொறுப்பேற்கிறார். மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர். அந்த கட்சியிலேயே பொதுச் செயலாளர்கள் சில பேர் இருக்கலாம். ஆனால் அமைப்பு பொதுச் செயலாளர் என்பவர்தான் தலைமைக்கு ஏறக்குறைய நிகரான பொறுப்பு உள்ளவர். எனவே இவர் குஜராத் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை பொதுச் செயலாளராக, அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார். 1987 தொடங்கி 1995 வரை இடைப்பட்ட 8 ஆண்டுகளில் அவர் எப்படி களப்பணி ஆற்றியிருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு விரிவாக பேசுகிறது. ஒரு மனிதன் அரசியல் களத்திற்கு வருகிற பொழுதே தான் தலைவனாகிவிட வேண்டும் என்கிற தாகத்தோடும் தவிப்போடும் வரலாகாது. தொண்டு செய்ய வேண்டும் என்கிற உள்ளத்தோடு உண்மையான உணர்வோடு வர வேண்டும். அப்படி ஒரு தொண்டராகத்தான் மோடி அவர்கள் RSS தொண்டராக ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் மாநில அளவில் ஒரு அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று 1987இலிருந்து 1995 வரை நீங்கள் களப்பணி ஆற்றுகிறார். 8 ஆண்டு காலம் அவர் ஆற்றிய களப்பணியின் விளைவாகத்தான் 1995இல் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் கட்சி இன்று வரை குஜராத்தில் அந்த ஆட்சி நாற்காலியில் அமரவே முடியவில்லை.